ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வீட்டுக்கு கெஸ்ட் வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று vlogல வந்து உங்களுக்கு சொல்லி சொல்லியிருப்பேன். புதன்கிழமை வர மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்றைக்கே வந்து அவங்க வர போகிறாங்க. வீடியோவில் வந்து உங்கள்கிட்ட நான் காட்ட முடியுமா இல்லைன்னு எனக்கு தெரியல. பட் அவங்க சீக்கிரமாக வந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே வந்தால் கூட அவங்கள நான் வந்து லாஸ்ட்டில் வந்து வீடியோ லாஸ்ட்டில் கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து ட்ரெயினில் வந்து உக் இன்னுமே உட்காரல. பாலேஸ்வர்லேருந்து திருப்பி கட்டக் வந்து கட்டக்லேருந்து எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கே கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் ஆகிடும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் எப்படியோ தெ தெரியல, அது அது ஒரு மாதிரி புதுசாக இருக்குது, எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது ரெண்டு பேருமே வந்து என்னை பார்க்குறது. அதுவும் இல்லாமல் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அப்பா அம்மா வர போகிறாங்களா, அக்கா மாமா வர போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. என் வீட்டில் இருக்கிறவங்க யாரும் வரல, வரமாட்டாங்க அவங்க எப்போவுமே. அது எனக்கு தெரியும், நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். என் அப்பா ஆகட்டும், என் அம்மா ஆகட்டும், அக்கா ஆகட்டும், என் மாமா ஆகட்டும், இவ்வளோ அளவுக்கு என்ன தேடி வர்ற அளவுக்கு நான் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒர்த் இல்லைன்னு தான் மேபி அவங்க நினைப்பாங்க. நான் அந்த அளவுக்கு அவங்களுக்கு தேவை தேவையில்லை. ஸோ அதனால் அவங்க வரமாட்டாங்க. என் நான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் ரெண்டு பேர் இல்லை அஞ்சு பேர் அப்படின்னா அந்த அண்ணா, அதுக்கப்புறம் அந்த அக்கா, அதுக்கப்புறம் என்னோட எனக்கு தங்கச்சி வேணும், அவங்களோட ஒரு பையன், அக்காவோட பையன், ஒரு எல்லாருமே சேர்ந்து அஞ்சு பேர். அதை தான் நான் மென்ஷன் பண்ணி அஞ்சு பேராக சொன்னேன். நீங்கள் என்னடான்னா என் அம்மாவை பற்றி எல்லாம் என் அம்மா தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டீங்க. பட் அது உண்மையாக இருந்திருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இந்த ஆறு வருஷத்தில் என்னை பார்க்குறதுக்கு யாருமே தமிழ்நாட்டிலேருந்து யாரும் வரல. இப்போது ஃபஸ்ட் டைமாக அவங்க என்னை பார்க்க வராங்க அப்படின்னும் போது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருக்குது, அதே சமயம் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். நிறைய பேர் ரொம்ப சப்போர்ட்டிவாக பேசுகிறீங்க. Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி மாமியார் நீங்கள் ஹாப்பியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிளெஸிங்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இன்றைக்கி சாமி பூஜை கூட பண்ணல, ஏன்னா இன்றைக்கி நான் பண்ணக்கூடாது, மாமியார் தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான். அதுக்கப்புறம் வந்து இங்கே என்னென்ன வேலை பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ரசம், அதுக்கப்புறம் சாப்பாடு, பச்சரிசி சாப்பா அரிசியும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா த அந்த அக்கா அக்கா வந்து ஒடிசா பையனை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால அவங்க ஒடிசா கா சாப்பாடு எல்லாமே சாப்பிட்டு அவங்களுக்கு சரியாகும். தங்கச்சி வராலாம், அவளுக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது. ஸோ அதனால் அவளுக்கு வந்து பச்சரிசிலேயே சாப்பாடு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இங்கே இருக்கிறது அரிசி வந்து அவள் சாப்பிட்டா அப்படின்னா இதுவே கொடுப்பேன், இல்லை கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அக்கா வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தா. சரி பார்க்கலாம் இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இன்றைக்கி வந்து ரசம், அதுக்கப்புறம் வந்து மில் மேக்கர் மில் மேக்கர், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு போட்ட மசாலா வச்சு ரசம் வச்சு அப்பளம் பொரிச்சு விட்டுடலாம் அப்படின்னு இருக்கேன். பார்க்கலாம் என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. அஞ்சு மணிக்குள்ளே வந்துட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் போய் அங்கே போய் கூட்டிகிட்டு வர்றது உங்ககிட்ட நான் விலாகாவும் எடுக்கிறேன். அவங்களுக்கும் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு, பட் இன்னுமே வாங்கலை. மழை பாருங்கள், ரொம்ப பேஞ்சிட்டே இருந்துச்சு காலையிலேருந்து. இப்போ தான் வந்து ஓரளவுக்கு நின்று இருக்குது. அவங்க வராங்கன்னு தெரிஞ்ச உடனே பாருங்கள் எல்லாருமே வந்து க்ளீனிங்கில் வந்து இறங்கிட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. நான் உங்கள் பேக் கேமராவில் வந்து உங்ககிட்ட காட்டுறேங்க. பாருங்கள், அந்த பைப் அடிக்கிற இடத்துலையுமே எல்லாமே வந்து க்ளீன் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நாங்கள் வந்து எப்படி இருந்தாலும் பதினஞ்சு நாளுக்கு ஒரு நாள் தான் க்ளீன் பண்ணுவோம். பட் இந்த இடம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல நான் இன்றைக்கி வந்து காலையிலேயே வந்து ஆசிட் போட்டு கழுவிட்டேன். நிறைய பேர் சொன்னீங்க ஆசிட் போட்டு கழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஆசிட் போட்டு கழுவிட்டேன். அதுக்கப்புறம் தோசை மாவுக்கு வந்து ஊற வச்சுருக்காங்க மாமியார். அது வந்து பச்சரிசி. வாங்க நான் வந்து இன்றைக்கி என்ன சமையல் செய்ய போகிறேன் உங்களுக்காக அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரசத்துக்காக பாருங்கள் பூண்டு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். மசாலா வந்து அரைச்சி வச்சுருக்கேன். எல்லாமே அங்கங்கே கிடக்குது. இது வந்து ப்ரெட் பீஸுன்னு சொல்லுவாங்க, மில் மேக்கருன்னு சொல்லுவாங்க இது. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். இங்கே வந்து புளி வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஊற வச்சுருக்கேன். பச்சை அரிசி வாங்கிட்டு வந்திருக்கேன். தங்கச்சி வந்து சாப்பிட்டா அப்படின்னும்போது நார்மலாக அதே இது பண்ணலாம். இல்லைன்னா இதை வந்து கொஞ்சம் குக்கரில் சின்ன சா சின்ன குக்கர்லேயே வச்சுட்டோம் அப்படின்னா அதுவே ஆகிடும். அதனால் புளி வந்து நல்லா ஊறி வச்சுருக்கேன், நல்லா ஊறிட்டுருக்கு. இப்போ வந்து சமையல் வந்து ஆரம்பிக்கலாம். கருவேப்பிலையுமே வந்து கொண்டுட்டு வந்தேன். பட் என்னென்னா கொத்தமல்லி தான் கிடைக்கல. சரி, இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த ரச பவுடர் இருக்குது, அதை போட்டு தான் இன்றைக்கி குழம்பு செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஹஸ்பண்ட் தமிழ்நாட்டிலேருந்து வாங்கி கொடுத்தது எம்டிஆர் ரசம் பவுடரு. வந்து சட்டி வந்து வச்சுருக்கேன். இன்னும் ஆயில் போடல. ஆயில் நல்லா இதாகட்டும் கொஞ்சம். அதுக்கப்புறம் தேவையானது கருவேப்பிலை, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய், இது கொஞ்சம் ரொம்ப காரமாக இருக்குது, பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற ரெண்டு தக்காளி, பூண்டு வந்து ஒரு ரெண்டு அந்த முழுசாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஆயில் வந்து போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் வந்து கொஞ்சம் விட்டுருக்கேன். இந்த ஓரளவுக்கு நல்லாவே விட்டுக்கோங்க ரசத்துக்கு. அதுக்கப்புறம் தேவையான கடுகு, சீரகம் போட்டுக்கலாம். வந்து உங்களுக்கு சீரகம் பிடிக்கலன்னா நீங்கள் போட்டுக்க வேணாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ அதனால தான் போடுறேன். நல்லா பொரியட்டும்.
இது பொரிஞ்சதுக்கப்புறமே பூண்டு, அதுக்கப்புறம் பச்சை காஞ்ச மிளகா நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரியிட்டு இருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா போட்டாச்சு. இதை நல்லா வதங்கட்டும். ஸ்மெல் நல்லா வரும். ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்குள்ளே தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஃபுல்லாகவே தான் செய்ய போகிறேன். ரசம்னா எனக்கும் பிடிக்கும், மாமியாருக்கும் பிடிக்கும், மாமனாருக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் அதிகமாகவே வைக்க போகிறேன். தீயாமல் இருக்கட்டும். இப்போ வந்து இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப கொஞ்சம் கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இதில் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டேன். தக்காளி வந்து நல்லா ஆயிலே வந்து நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வதங்கட்டும். பாருங்கள், ஸ்மெல் வந்து செம்மையாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் மட்டும் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து புளியை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஃபில்ட்ரு பண்ணது. இதில் இன்னும் கொஞ்சம் பிசைஞ்சு ஃபில்ட்ரு பண்ணி போட்டுக்கலாம். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் புளி தண்ணியை கரைச்சி ஊற்றும் போது நான் உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புளி தண்ணியை ஊற்றிடலாம். கொஞ்சம் ரசம் எல்லாருக்குமே கொஞ்சம் அதிகமாக தேவை, அதனால தான் இவ்வளோ செஞ்சிட்ருக்கேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. லாஸ்ட்டில் வந்து நம்ம மஞ்சள் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சரி, நான் ஊற்றுனதுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே ஊற்றிட்டேன். இப்போ வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கே போதும். இப்போ வந்து நம்ம வந்து மசாலா வந்து நம்ம ஒரு இது கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம இதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இருங்க, இப்போவே போட்டுடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்ன கொத்தமல்லி தான் இல்லை, உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு மசாலா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் வீட்டிலே ரெடி பண்ணது சீரகம், அதுக்கப்புறம் வெந்தயம், க கடுகு, சாரி கடுகுன்னு சொல்கிறேன், மிளகு, சீரகம், வெந்தயம், மிளகு வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு இதை வந்து பெயின் கொஞ்சம் பே இது மட்டும் பவுடர் மாதிரி அரைச்சிட்டு இது பண்ணிக்கலாம். இது எல்லாமே சேர்த்து இதிலே போட்டுக்கலாம். ஏன்னா இதோட வாசனை வந்து செம்மையாக இருக்கும் ரசத்தில். இது நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் அதிகமாகவே ரசம் வச்சுருக்கோம் அப்படின்றதுனால நம்ம அதுக்கு தேவையான பவுடர் நம்ம மசாலா போட்டுக்கணும் இல்லையா? இல்லைன்னா டேஸ்ட் வந்து கிடைக்காது. ஸோ அதனால தான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். பட் எப்போவுமே நான் செஞ்சதில்லை, ஃபஸ்ட் டைம் இது செய்கிறேன். ஏதாவது தப்பாக இருந்தால் சொ எனக்கு கமெண்ட்டில் சொல்லி கொடுங்க. கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னாவும் எனக்கு அப்ரிஷியேட் பண்ணுங்கள். கொத்தமல்லி இல்லையேன்ற ஒரு பிரச்சனை தான். இன்னைக்கு திங்கக்கிழமை வேறையா, திங்கக்கிழமைன்றதுனால வெறும் ரசம், அதுக்கப்புறம் வந்து இன்னும் குழம்பு வேறு பண்ணல. இதை வந்து இதை இதிலே இருக்கட்டும். இந்த சைடில் வந்து குழம்பு நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். ஏன்னா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். இது கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இது கொதிக்கட்டும்.
பாருங்க எப்படி வேர்க்க வேர்க்க விறுவிறுக்க செய்கிறேன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், குழம்பு வந்து செஞ்சிட்ருக்கேன். இந்த பக்கம் வந்து வச்சுட்டேன். ஏன்னா மாமியார் வந்து குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே சமைச்சு வச்சிடணும். இல்லை அப்படின்னா வந்து பசியோடு இருப்பாங்க. நம்ம அவங்க வராங்கன்றதுக்காக லேட்டாக எல்லாமே செஞ்சு அவங்கள பட்டினி போட முடியாதுல்ல. அதனால முதல்ல வந்து ரசம் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். வாசனை வந்து செம்மையாக வந்துட்டுருக்கு. சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க மாமியார்.
ଇଏ ଷ୍ଟାଣ୍ଡ ଦେବା।
சாப்பாடு
କଣ କରିବୁ?
சாப்பாடும் வந்து எடுத்தாச்சு. நல்லா இருந்துச்சா பாப்பா?
ହଁ।
உனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததால் மாமியார் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க இன்னைக்கு. சாப்பாடு பாருங்கள், நல்லா ஆயில் பறக்குது. எப்பா அவசரம். இங்கே பாருங்கள், மசாலா வந்து இது பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவில் காட்டுறேன். ரொம்ப வேர்க்குது இங்கே பார்த்தீங்களா? நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் மழை வந்துகிட்டே இருக்குது. ஒரு மாதிரி கொஞ்சம் கோல்ட்டாக இருக்குது. பட் இருந்தாலுமே செம்மையாக வேர்க்குது. இந்த கிச்சனில் வந்து வேலையே செய்ய முடியவே செய்ய முடியாது. எப்பா சாமி. சரி ஓகே, நான் வந்து முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் என்னென்ன சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? இப்போ வந்து அவங்க வந்து ட்ரெயினில் உட்கார போகிறாங்க. இப்போ தான் எனக்கு கால் பண்ணாங்க. இப்போ வந்து கரெக்டாக வந்து பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு ஆக போகுது. இதுக்கு மேலே தான் நான் வந்து சீக்கிரமாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு அஞ்சு மணிக்குள்ளே ரெடி ஆகிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியதாக இருக்கும். அதையும் வாங்கிக்கிட்டு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? Okay, bye. Things வாங்கலாம்னு நினச்சேன், பட் நாளைக்கு தான் வாங்க போகிறேன். பருப்பு பாருங்கள், குழம்பு எல்லாமே ரசம் எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சு. அவங்க வந்ததுக்கப்புறம் வெறும் அப்பளம் மட்டும் போட்டுக்கிறேன். இப்போ மதிய சாப்பாடு வந்து சாப்பிட போகிறேன். அவங்க வந்து வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும். ஸோ அதனால் நானே சாப்பிட்டுட்டேன். அவங்க வந்ததுக்கப்புறம் நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு நான் vlog-ஐ வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன். அவங்க கிட்டத்தட்ட வர்றதுக்கு வந்து ஏழு மணி ஏழரை கூட ஆகிடும். அப்போது வந்து வீடியோ அப்லோட் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அவங்கள வந்து கொஞ்சம் கவ கவனிச்சுக்கணும் இல்லையா? அதனால தான் சாரி, எல்லோரும் என்னை மன்னிச்சிக்கோங்க. I am really sorry. எல்லாமே வந்து பெட்ஷீட்ஸ்க்கு எல்லாமே புதுசாக நான் வாங்கிட்டு வந்து போட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நல்லா இருந்துச்சு அப்படின்னா கூட. ஏன்னா அவங்க வந்து வரும்போது வந்து டைரெக்டாகவே வந்து பஸ்ஸில் ஊருக்கு முன்னாடியே வந்து இறங்கிடுவாங்க. நான் போய் கூட்டிகிட்டு வர மாதிரி இருந்துச்சு. பிளான் வந்து வந்து பார்ட் டூ அப்படின்ற மாதிரி சேஞ்ச் ஆகிடுச்சா. அங்கேருந்து இங்கே வரதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஆகும். இப்போவே டைம் வந்து கிட்டத்தட்ட வந்து அஞ்சரை மணி ஆக போகுது. அவங்க வரத்துக்கு இன்னுமே ரொம்ப லேட் ஆகிடும். திருப்பி அவங்க குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றதுக்கும் எதுவும் சாப்பிட்லன்னு வேறு சொல்லிட்டு இருந்தாங்களா. சமைச்சு எல்லாமே வச்சுட்டேன். வந்து சாப்பிட்டு அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். அதுக்கப்புறம் வேணால் அவங்க வந்த விலாக் அதெல்லாமே நான் வந்து நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ப்ளீஸ் யாரும் கோச்சிக்காதீங்க ப்ளீஸ் எனக்காக. சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். ஓகே பாய் எல்லாருக்கும்.